ஹாய் மக்களே, நம்மகிட்ட toyota innovo சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் toyota innovaல டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடல் கேட்டிருந்தீங்க. அது சிங்கிள் ஓனரில், வெஹிக்கிள் சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. அது திருப்பூர் வண்டியே வந்திருக்கு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Two point five G variant, ரெண்டாயிரத்தி பதினாலு model, number of owner single ஓனரில் இருக்குங்க. Vehicle fully diesel variant, colour silky gold கலருங்க. கிலோமீட்டர் கரெக்டாக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் லைவில் இருக்குங்க. வெஹிக்கிள் எஃப்சி லைவில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஒம்பது திருப்பூர் வண்டி. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக கஸ்டமர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர்லேயே தான் இருக்குது. டேரெக்டாக ஆர்சி ஓனர்ட்டே இருக்குது. நம்ம டேரெக்டாக ஆர்சி ஓனர்ட்டே பேசிக்கலாம். வண்டியில் நாலு டோருமே ஒரிஜினல் பேஸில் இருக்குங்க. ஏசி பக்கா கூலிங்கில் இருக்குங்க. வண்டியில் மேஜர் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரின்னு எதுவும் கிடையாது. வெஹிக்கிள் அண்டர் சேஸ் முதல் கொண்டு நல்லா இருக்குது. நாலு டயரும் அபோவ் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. பெயிண்டிங் டச்சப் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ப்ராப்பராக கஸ்டமர் வச்சுருக்காங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். சின்னதாக கூட ஸ்க்ராச்சஸ் கிடையாது. அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. வெஹிக்கிள் எடுத்தால் ஃப்ரண்ட் பம்பர் பேக் பம்பர் போட்டிங்கன்னா போதும், வண்டி நல்லா எடுப்பாயிருங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் லொக்கேஷன் கோயம்புத்தூருங்க. நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறோம். நெகசபிள் தான். நேரில் வாங்க, கம்பல்சரி அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. உடனே பத்து வருஷம் வண்டி ஒரு லட்சம் தான் ஓடி இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, ஒரு லட்சம் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. செக் பண்ணதுக்கப்புறம் அந்த வண்டி எடுத்தால் போதும். அதே மாதிரி பத்து வருஷம் வண்டி நீ பதினாலு லட்சம் சொல்கிற அப்படின்னா சொன்ன விலைக்கே வாங்குறதுக்கு நீங்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. சொன்ன விலைக்கே விற்கிறதுக்கு நான் ஒன்றும் புத்திசாலி இல்லைங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய ஹேட்டர்ஸ், இது நல்லவங்களை நல்லவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஹேட்டர்ஸ் என்னை பற்றி தப்பாக சித்தரிக்கிறீங்களே, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி உங்கள் கார் சேல்ஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கம்பல்சரி டீட்டெயில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது toyota innovo two thousand ஃபோர்டீனுக்கு மேலே தேடிட்டு இருக்காங்கன்னா, அது திருப்பூர் வண்டி தேடிட்டு இருக்காங்கன்னா, மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் அனுசரித்து வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் அனுசரித்து வாங்கி தரேங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.